சாம்ப சதா சிவா.
ஓம் நம சிவாய நம.
அப்பா, நல்லா வெளியே தள்ளி வச்சு போடுங்கப்பா.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா சந்திரகலா தரா சகல ஜீவாதரா சந்திரகலா சகல தேவா சகல ஜீவாதரா எக்காலம் உனது பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய் தேவா. ஆனந்த ரூபனே அன்பர் உபகாரனே, ஆனந்த ரூபமே அன்பர் குருபாலனே, ஐந்தொழில் புரிந்திடும் அம்பலவாணனே, ஐந்தொழில் புரிந்திடும் அம்பலவாணனே, காருண்ய தேவனே. ஆ ஆ ஆ கருணைய சீலனே. ஆ ஆ காருண்ய தேவனே, கதிதருணேசனே, கருணை புரிந்தருள் கைலாசவாசனே, கருணை புரிந்திடும் கைலாசநாதனே, கருணை புரிந்தருள் கைலாசவாசனே, எக்காலமும் உனது பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய் தேவா. ஆ, ஆ, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. ஸ்திதி சிருஷ்டி சம்ஹாரம் என்னும் முத்தொழிலுக்கு முதன்மையாக விளங்கும் ஸ்ரீ கைலாசபதியின் முக்கண்பர் அவதரித்து துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரமானத்தின் பொருட்டு ஆறு முகத்துடன் ஞானாசக்தியை பெற்ற வேலாயுதங்கள் வாங்கி கந்தமார் வேறுபடித்த ஒவ்வொருவருடன் திருவிளையாடு செய்து ஈஸ்வர உபதேசம் செய்து அடியார் கொள் செய்ய வேண்டும், அவதார மகிமை விளங்க வேண்டும் என்கிற காரணத்திற்காக தனியார் கொண்டிருக்கிறேன். வீணாகனம் இருக்கிறது. கணப்பரியர் வந்து கொண்டிருக்கிறார். சந்திப்போம். நாரத மகர்ஷி வரட்டும் அவர்கள்.
கந்தனின் கடைக்கல் எந்தனின் பக்கம், கந்தனின் கடைக்கல் எந்தனின் பக்கம், கவலைகள் உனக்கே நெஞ்சே, நெஞ்சே தரணியில் எதற்கும் அஞ்சே. சந்தனம் மணக்கும் செந்தமிழ் குமரன் தன்னருள் பொழிவான் நெஞ்சே, நெஞ்சே தரணியில் எதற்கும் அஞ்சே. சண்முகநாதன் அன்பனோ கனியை, சண்முகநாதன் அன்பனும் கனியை, சண்முகநாதன் அன்பனும் கனியை கனித்து சுவைப்பாய் நெஞ்சே, நெஞ்சே தாகத்தை தணிப்பாய் நெஞ்சே. சந்தனம் மணக்கும் செந்தமிழ் குமரன் தன்னருள் பொழிவான் நெஞ்சே, நெஞ்சே தரணியில் எதற்கும் அஞ்சே, நெஞ்சே தரணியில் எதற்கும் அஞ்சே. எம்பிரானே, என யாழும் நம்பிரானே, மோகன குஞ்சரியின் மணாளனே, ஆறுமுகனை நாரதன் பணிவான வணக்கம்.
நலமுடைய வருகை தங்களுடைய வருகை என்று நல்வரையாமை வேண்டும் என்றிருக்கேன். காணத்தாலே மழை பொழிந்து காகுந்தன் புகழ்பாடி மாறிமுடி என்கின்ற சிறப்பு பெயர் பெற்ற தங்களை வெறும் வார்த்தைகளால் வருகநாரதரை என்று முன்னப்படைத்தால் கந்தனை உள்ளம் குளிர்ந்து விடாது. காணமாடுகிற தங்களை அடியேனும் என்றவரை கானத்தாலே வரவேற்பு அளிக்க வேண்டும் என்ற எனவே
அஞ்சரை லட்சம் ஆறு வருது. அஞ்சரை அஞ்சரை ஏத்துங்க.
இனிதான சுரஞான இசை மேதையே ஆ
முருகா, நல்ல செய்தியோடு வந்திருக்கிறேன்.
வருகின்ற வழி ஏதாவது சிறப்பு செய்திகள்? சரி,
வருகிற மார்க்கத்திலே வேள்விமலை சாரலின் அருகாமையிலே திணைச்சோலையின் மத்தியிலே மிக அழகான ஒரு கனியை கண்டேன், கொண்டு வந்து.
ஏற்கனவே ஒரு கனியை கொண்டு வந்தீர்கள். இது அழகான கனியா என்பது நான் முடிவு செய்ய வேண்டும்.
ஆமா ஆமா.
ஏன்னா நீங்க பிரம்மச்சாரி, உங்களுக்கு அழகா தெரிகிறது, எனக்கு அழகா தெரியாது.
ம் பொதுவாவே ஒருத்தருக்கு நல்லா தெரியுது, இன்னொருத்தருக்கு நல்லா படாது.
ஆமா,
ஆனால் இந்த கனி நல்ல அழகு, உண்மையிலேயே அழகு.
அப்புறம் எனக்கு பிரியமா இருக்கிறது உங்களுக்கு பிரியம் இல்லாம இருக்கலாம்.
இல்ல இல்ல, உங்களுக்கு பிரியம்னா எனக்கும் பிரியம் தான்.
அப்படியா? கண்டு வந்த கனிக்கு ஏதாவது வர்றதே மகிழ்த்து மகிழ்.
மகிழ்ச்சியிலே மகிழ்ச்சி, அடுத்தவங்களை மகிழ்ச்சிப்படுத்தி பார்ப்பார்.
கண்டு வந்த கனிக்கு ஏதாவது பெருமைகள் இருக்கிறதா?
நிறைய இருக்கு.
ஏதாவது ஒன்று இரண்டை சொல்லுங்களேன் கேட்போம்.
என்னால இயன்றதை கூறுகிறேன். மாசில் வீணையோ மாலை மதியமோ, ஏன் இப்ப எந்திரிச்சு போறிய பெண்ண? மதியமோ வீசு தென்றலோ வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்தை இணையடி நிழலே. ஆ, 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 மாங்கனிக்கும் தேன்கதலி மங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா. ஆ, ஆ,
மாங்கனிக்கும் தேங்கதலி வங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் புரித்தேன் முருகா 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 முருகா.
காதலாகி கசிந்து
நீர் மல்கி
ஓதுவார் தம்மை
நன்னறி குய்ப்பது
வேதம் நான்கிலும் நாதன் நாமம் நமச்சிவாயவே.
பொருளாவது ஆ
நான் கனிந்தேன்,
நான் கனிந்தேன்,
நான் கனிந்தேன்,
நான் கனிந்தேன்.
அக்கனியை இக்கணமே
அக்கனியை இக்கணமே
கொய்யாமல் கொய்தமைத்துக் கொள்வீர் முருகா முருகா குமரா மார்கா. பன்னிரு விழிகளிலே பன்னிரு விழிகளிலே அறிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்விலிடரேது மாறாது எப்போதும், வாழ்விலிடரேது மாறாது எப்போதும். சண்முகா விழிகளிலே அறிவுடன் ஒரு விழியால்
என்னை நீ பார்த்தாலே
சுவையென்றாலே முக்கணி தான் சொல்லுவாங்க. இந்த மூன்று கனியை காட்டிலும் ஒரு உயர்ந்த கனி இருக்கிறது என்பதே ஆச்சரியமாக இருக்கிறது.
இருக்கு, தங்களுக்காக இருக்கு.
இருந்தாலும் கனியை பற்றி எல்லா விவரங்களையும் அடியேன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக
கேளுங்க.
சாக்கியமல்ல முனியே சாக்கியமல்ல முனியே முனியே சாக்கியமல்ல முனியே சாக்கியமல்ல சாக்கியமல்ல மார்க்கத்தில் கண்ட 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 மார்க்கத்தில் கண்ட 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 நாரதமாமுனி வருகிற மார்க்கத்தில் கண்ட நாரதமாமுனி வருகிற மார்க்கத்தில் கண்ட நாரதமாமுனி மார்க்கத்தில் கண்ட கணிதன குற்ற சாக்கியமல்ல முனியே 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 சுவைதரும் தேங்கனியே சுவைதரும் தேங்கனியே சுவைதரும் தேங்கனியே சுவைதரும் தேங்கனியே கனிய கனிய சுவைதரும் தேங்கனியே சுவைதரும் தேங்கனியே கனிய கனிய
நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம். அந்த பெருமை அவசியம்.
நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனிக கனிக கனிக.
அவ்வளவு பெரிய பழமா பார்க்கும் போதே ஒரு மாதிரி இருக்கு.
ஆமா,
எப்படி இப்ப ஐம்புலன்கள்ல உடலுக்கு ரெண்டு சுகம் இருக்கு.
பொறுமையா ம் ஆமா
ரொம்ப குளிரா இருந்துச்சுன்னா சூட்டை தேடும், குளிர் காயலாமேன்னு.
ம் ஆமா,
ரொம்ப வந்து வெப்பமா இருந்துச்சுன்னா ஏதாவது தண்ணி இருந்துச்சுன்னா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி.
குளிர தேடும். ஆமா, தட்ப வெப்பநிலை சரியா இருக்கணும்.
ஆமா, ஆவணம் பெருங்குடியில தண்ணி தட்டுப்பாடு வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
என்னாச்சு?
ஆமா, காலை வைக்கிற இடத்துல பூரா தண்ணி.
புரியுது புரியுது, எதுக்கு சொல்றீங்கன்னு தெரியாம இல்ல மச்சான்.
என்ன என்ன புரிகிறது உங்களுக்கு? இந்த கனியை கண்டால் ஐம்புல கண்ணால் பார்த்தாலும் நல்லா இருக்கும், காதால் கேட்டாலும் நல்லா இருக்கும், செவிக்கு நல்லா இருக்கும்.
பொழுது விடிஞ்சிருச்சு. வர்ண பகவான் தண்ணீர் பஞ்ச பஞ்சம் இல்லாமல் தருவார்.
நாடு
சரவண பவன் இருக்கும்போது எதுக்கு கவலை?
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பொழிய வேண்டும்.
ஆறு எழுத்து மந்திரம் நமக்கு இருக்கும்போது எந்த கவலையும் வேண்டாம்.
எல்லாம் கடைசியில முடிக்கும் பொழுது நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும் அப்படித்தானே முடிக்கிறோம்.
ஆமா ஆமா.
அதே போல சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
ம் ம் விசாரணையாக
இரண்டாவது கட்ட விசாரணையாக பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி
பற்றி பட்சிகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி பட்சிகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி
சற்று முன்னுக்கு பின் முரண்பாடாக தெரிகிறது.
என்ன முரண்பாடு?
நோக்குகின்ற பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் நீங்க, அப்ப நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ஆமா. ம்.
அடுத்தடுத்து என்ன சொல்றீங்கன்னா,
பட்சிகள் கண்டா பறந்து ஓடும்.
காக்கா குருவி கூட பிடிக்காதது எனக்கு பிடிக்குமா? இல்லதான் நியாயம் இருக்கா?
பிடிக்காம போகுதுன்னு நீங்க அப்படி பொருள் பண்ணக்கூடாது.
இந்த ஔவையார்னு ஒரு அம்மா அப்படிதான், ஒரு பாட்டி, அது ஒரு குழப்பம் குழப்பி விட்டுருக்கு.
ஆமா, அந்த கிழவி. ம்.
நிறைய குழப்பம் இருக்கு அதுல.
ஆமா
உடையது விளம்பேல் ஊக்கமது உடையல் எண்ணெழுத்துகள் ஏற்பது இகழ்ச்சி.
ஆமா.
ஏற்பது இகழ்ச்சினா
அப்படின்னா ஏற்பது நிகழ்ச்சினா போனகம் என்பது தான் உணர்ந்து உண்ணணுமா. தனியை உணாது கொடுத்தாலும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றா, பிச்சை எடுத்து சாப்பிடக்கூடாதுங்கிறா.
அப்படிங்கிறாங்க.
ஆ, ஐயமிட்டு உண் அப்படின்னா என்னன்னா, கண்ணு இல்லாதவங்க, காது இல்லாதவங்க, கால் இல்லாதவங்க, கை, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு சாப்பிட சொன்னான்.
அதற்கடுத்து என்ன சொல்றாங்கன்னா, அப்படின்னா இல்ல ஐயம்னா சந்தேகம் தானே.
ஆமா, ஐயம்னா சந்தேகம்னு ஒரு பொருள் வரும். ஐயம்னா உணவு கொடுக்கணும், அதாவது பற்ற இல்லாதவர் இயலாதவர்களுக்கு கொடுக்கணும்னு அர்த்தம்.
அப்ப அவங்க நாங்க ஏற்பது இகழ்ச்சின்னு சொல்லிட்டாங்கன்னா ஏன் அவங்க தான் ஊதுபத்தி விற்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட சும்மா பணம் கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறாங்களே.
அவங்க சொல்ல முடியாது, அது ஒரு சிலர் தானே. ஆமா, அது தன்மானம். அந்த தன்மானத்துல அதான் சொன்னா தன்மானம்.
உண்மையாவே அதை ஒரு முறை பரிசோதிச்சேன். ஊதுபத்தி இப்பதான் வாங்கினேன், நிறைய இருக்கு, இந்த பத்து ரூபாய் வச்சுக்கோங்க, இல்லை வேண்டாம் அப்படின்ட்டாங்க. இரண்டு கண்களும் தெரியவில்லை.
வாங்காம, ஏன்னா அவங்க சுயமரியாதையை கடைபிடிக்கிற தன்மானத்தோட வாழ்பவர்கள்.
அப்ப எனக்கு ஒருவேளை சந்தேகம், ஒருவேளை ஆத்திச்சூடியில் அந்த ஏற்பது இகழ்ச்சி எவ்வளவு படிச்சிருக்காங்களோ.
கிழவி தப்பா சொல்லியிருக்க மாட்டா, சரியா தான் அவ சொல்லியிருப்பா.
ஐயம் இட்டு உண்கிறது என்ன சொல்றீங்க நீங்க? அதுக்கு என்ன விளக்கம் சொல்றீங்க?
ஐயம் மட்டும்தான் ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுத்துட்டு, அதாவது கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, ஊனமுற்றவர், மாற்றுத்திறனாளிகள் அப்படி இருந்தது.
அப்படி ஒன்று இருந்தது. அந்த காலத்துல அரண்மனை வாசிகள் வந்து உண்டு காட்டின்னு ஒருத்தர் வச்சிருப்பாங்களாம் அரண்மனையில.
ஆமா, சாப்பிட்டு பாக்குறதுக்கு
சமையல் எல்லாம் முடிச்சதுக்கு முன்னாடி அந்த எங்கப்பா உண்டு காட்டி, அவர் சாப்பிட்டு அவர் மூஞ்சியை பார்த்துட்டே இருப்பாங்க, ஏதோ மயக்கம் போடுறானா, கண்ணு கண்ணு சுத்துதா, ஆள் இருக்கானா இல்லை அப்படின்னு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு, இவங்க எட்டு மணிக்கு சாப்பிடணும், அவங்களுக்கு ஏழு மணிக்கு அவருக்கு சாப்பாடு கொடுத்துருவாங்க.
தின்னு காட்டணும். ஏன்னா இவங்க இவங்க உயிரை பாதுகாத்துக்கிறதுக்கு.
எட்டு மணி வரைக்கும் பார்ப்பாங்க.
ஒரு மணி நேரம்
சரி என்னப்பா உடம்பு அரிக்கிற மாதிரி இருக்கா எதுனா,
எதுவும் இருக்கா, சமயக்காரி வருதா, ம்,
அதான் உண்டு காட்டி. நாளடைவில் என்ன ஆயிடுச்சுன்னா, இருக்க இருக்க அந்த உண்டு காட்டியெல்லாம் யாரும் போக மாட்டேன்ட்டாங்க.
முட்டாள்னு இருக்கிற மாதிரி தான், மடையர்கள் இருக்கிற மாதிரி தான்.
நல்லா சோ நல்லா சோத்தெல்லாம் போடுறாங்க. பிற்காலத்துல என்னைக்காவது ஒரு நாளைக்கு யாராவது விஷம் வச்சா அதுக்கு நம்ம ஆளாயிருவோமே அப்படியும் ஒரு சிலர் இறந்து போயிருக்காங்க.
ஆளாயிருவோம் கண்டிப்பா.
அதுக்கப்புறம் தான் மக்கள் எப்படி மாத்திருக்காங்கன்னா, காகத்துக்கு வச்சிருக்காங்க.
ம்,
சரி காக்காய்க்கு வைப்போம், திருட்டு உயிரோடு இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடுவோம். விரதம்
இதெல்லாம் இதெல்லாம் இப்ப வந்த சிந்தனைகள்.
என்பது பித்ருக்களுக்கு இந்த பித்தர்கள் காக வடிவில் வர்றாங்க, அவர்களுக்காக வைக்கிறது என்பதை ஒரு சாராரும், இப்படி ஒரு சாராரும் பிரித்து.
இதெல்லாம் இப்ப வந்த சிந்தனைகள். வர்றாங்கன்னு சொல்லு. ம் இங்கதான் ரெண்டு இருக்கு. கடவுள் கடவுள் இல்லைன்னு ஒரு கூட்டம், கடவுள் இருக்கிறாருன்னு ஒரு கூட்டம்.
ஆமா,
ரெண்டையும் நம்பிடலாம். இடையில நான் தான் கடவுள்னு கிளம்பிட்டேன் பல பேர்.
அப்ப
ஆனால் இங்க கடவுள் இருக்கிறாருன்னு சொல்றதுக்கு தான் அறிவு வேணும், இல்லைன்னு சொல்றதுக்கு அறிவு தேவையில்லை. இல்லைன்னா இல்லைன்ட்டு போயிடலாம்,
பொதுவா பொதுவாகவே எதையுமே இல்லைன்னு சொல்றதுக்கு எந்த அறிவு வேண்டியதில்லை.
வேண்டியதில்லை. இல்ல பொதுவா இருக்குன்னு சொல்றதுக்கு அது கடவுளா இருந்தாலும் சரி, ஒரு பொருளா இருந்தாலும் சரி, அதுக்கு சுயபரிதனையும் அறிவு வேண்டும்.
ஆமா, மின்சாரம் இருக்குன்னு சொன்னோம்னா அதுக்கப்புறம் அந்த வாக்குல மின்சாரத்தை கண்டுபிடிச்சது யாரு, அவர் எதை வச்சு கண்டுபிடிச்சாரு, எதை தொடர்ந்து அதை,
தொட்டு பார்க்கணும், அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஏன்னா மின்சாரம் பாயும்னு எல்லாருக்கும் தெரியும். எப்படி பாயும்னு கேட்டா யாராலும் சொல்ல முடியும்.
அதான் இல்லை என்று சொல்வதற்கு எந்த அறிவு இல்லை.
ம் அது மாதிரி நீங்க சொல்ற மாதிரி இந்த ஐயம் மட்டும் ஒண்ணுங்கிறதுல கூட இதெல்லாம் இப்ப வந்தது.
அதனாலதான் இந்த யாரும் கேட்கும்போது இல்லைன்னு
காகம் சாப்பிடுதா இல்லைன்னா பித்திருக்களாக நினைச்சு சோறு வச்சாங்க.
ஆமா
இப்ப மனிதன் சாப்பிட்டு காட்டணும்னு சொல்லி உண்டு காட்டின்னு ஒரு பேர் இருந்தது மன்னர்கள் காலத்துல.
ஆமா.
மன்னர்கள் காலத்துல மடையர்கள்னு ஒருத்தர் இருந்தாங்க.
ஓ ஓ
ஏன்னா மடை திறக்கிறதுக்கு. அவங்க மடையர்னா அறிவில்லாதவர்கள் அல்ல, மடை திறக்கணும். குமிழி தூம்புன்னு ஒண்ணு வச்சாங்க. அது பனைமரத்தினால செய்யப்பட்டது. அந்த தூம்புல அடியில போய் மடை திறக்கிறதுக்கே வச்சிருப்பாங்களாம். பயங்கர பலசாலியா இருக்கணும், வீரனா இருக்கணும்.
உயிரை பணைய வச்சுதான் உள்ள போகணும்.
உயிரை பணைய வச்சு உள்ள போய் எடுக்கணும். ஒரே அந்த சுழல்ல உள்ள போய் செத்தவங்க நிறைய உண்டு. அதுதான் மடையர்கள்னு பேர். மடை திறக்கிறவங்க
எவ்வளவு தூரம் ஒரு சாகசம் பண்ணியிருக்காங்க, அவர்களுக்கு பேர் பாருங்க எப்படி அமைந்திருக்கு.
மடையர்கள். மடை திறக்கிறான்னு மடையர்னு வச்சாங்க.
சரி,
அப்புறம் முட்டாள்னு பேரு. முட்டாள்னு என்ன அர்த்தம்? அறிவில்லை நினைச்சுக்கிட்டு இருக்கிறான் இந்த சாமி.
இந்த தேர்ல தேர்ல முட்டு
ஆஹ் முட்டு கொடுக்கறது ஒண்ணு, சுமந்து வர்ற சுவாமிக்கு முட்டு ஆள் தோல் கொடுத்து தூக்குறான் பாருங்க, அவங்களுக்கு முட்டாள்னு பேரு.
எல்லாத்துக்கும் ஒரே இள்ளுதான் வரும்.
ஆமா.
ஆளுக்கு வர்றதானே அந்த இள்ளுக்கு வந்தாலும் முட்டாள்.
ஆஹ்
சரி, நாரதரே, இந்த கனியை நோக்கின்ற பொழுதே ஐம்புலன்களாம் சுவேதர்னு ஆரம்பத்தில் சொன்னீங்க.
பறவைகள் ஏன் கண்டு ஓடுங்க அப்படின்னா
ரெண்டாவது பறவை இனங்கள் ஓடுதுங்கிறீங்க. நல்லா இருந்தா சாப்பிடணும், அப்ப நல்லா இல்ல, அதுக்கே பிடிக்கல.
அப்படின்னு நீங்களா ஒரு கற்பனை பண்ணாம என்ன ஏன் ஓடுதுன்னு கேளுங்க.
கற்பனை பண்ணல, நீங்க தான் சொல்றீங்க. பறவை இனங்கள் கண்டால் பறந்து ஓடுகிறது.
அதோட அழுகு பையா ஓடுது அப்படி கிடையாது. அழுகுன கனியை கூட வெட்டி சீவிடி சாப்பிடறான்ல.
சரி, பிறகு எதற்காக ஓடுகிறது?
மனவாக்கு காயம்ங்கிற மூன்று கரணங்களுக்கு அப்பாற்பட்டது. ஆணவ மலம், கண்ம மலம், மாயமலம், மும்மல பட்சிகளை எடுத்துட முடியாது.
வாக்கு மனிதர்களுக்கு தானே, பறவை இனங்களுக்கு எது வாக்கு?
ஆமா, அதுக்கு இல்ல.
அதுக்கு வாக்கு நடை இல்ல.
நீங்க நினைக்கிற மாதிரி இந்த பறவைகள் இல்ல.
ஓ,
மும்மல பட்சிகள்னு ஆணவம் கண்ம மாய இருக்கா? தொட முடியாது. அந்த அளவுக்கு உயர்ந்த இடத்துல இருக்கு.
நீங்க எங்க இருந்து பாத்தீங்க?
உங்க நான் பக்கத்துல போய் பார்த்துட்டு இருக்கேன்.
அருகில் சென்றே பார்த்தீர்கள்.
அருகே நேருக்கு நேரா நின்றேன்.
எட்டாத கொம்பினில் இருந்திடில் அக்கனி, எட்டாத கொம்பினில் இருந்திடில் அக்கனி, எப்படி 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 எட்டாத கொம்பினில் இருந்திடும் அக்கனி எப்படி எப்படி எட்டாத கொம்பினில் இருந்திடில் அக்கனி எப்படி எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம்.
எட்டும் படிக்கிற கொம்பு இரண்டுண்டு, எட்டும் படிக்கிற கொம்புகள் இரண்டுண்டு, எட்டும் படிக்கிற கொம்பு இரண்டு உண்டு,
எட்டும் படிக்கிற கொம்பு இரண்டு உண்டு.
ஏறி பறித்திடலாம்,
ஏறி பறித்திடலாம் பறித்திடலாம்.
கொம்பு என்று சொன்ன உடனே தான் எனக்கு தெரிகிறது.
தெம்பே வந்திருக்கு.
நீங்க கண்டு வந்தது என்னங்கிறத கொம்பு வச்சுதான். எட்டும் படிக்கிற கொம்பு யாரு கட்டுற மாதிரி இருக்கு?
ஆ உங்களுக்கு கிட்டுற மாதிரி.
இல்ல நீங்க பக்கத்துல போனேன்னு சொல்லவும் சரியா பார்த்திருப்பீர்களே.
ஆ பார்த்தேன்.
மிக்க மென்மையுள்ள அக்கணிக்க விதமே குறிகள் உண்டோ?
ஏத்த உரையில்
மிக்க மென்மையுள்ள அக்கணைகள் விதமே குறிகளுண்டோ,
குறிகள் ஏதாவது?
இருக்கு. குளிந்த முகம் உண்டு, கொங்கை இரண்டு கோவிலா கண்கள் உண்டு.
புனித முகம் கொண்டு கொங்கை இரண்டு கோவில கண்களுண்டு.
ஆகா, இது வேற மாதிரி தெரியுது.
ஆஹா, எப்படி?
நீங்க சொன்ன மாதிரி பழம் போல் தெரியவில்லையே.
ஆ
பெண்களுக்கே உள்ள
குறிகள் இருப்பதால்
பெண்களுக்கே உள்ள
ஆ ஆ
பெண்களுக்கே உள்ள
குறிகள் இருப்பதா
பெண்களுக்கே உள்ள குறிகள் இருப்பதால் பேசுமோ அது பேசுமோ
பங்களுக்கெல்லாம் சுமை தருமே அந்த
பங்களுக்கெல்லாம் சுமைதருமே அந்த
ஆக பங்களுக்கெல்லாம் சுமை தருமே அந்த
பைகிழி வாய்திருந்தால்,
பைங்கிளி வாய் திறந்தால் வாய் திறந்தால்.
அப்படி என்றால் நீங்கள் தேன்மொழி.
செந்தமிழ் தேன் மொழியா?
பைங்கிளி வாய் திறந்தால் என்றால் கண்டு வந்த தேன்மொழி.
தேன்மொழியே தான்.
தேன்மொழியே வள்ளியை பார்த்தது போல் தெரிகிறது தானே?
பார்த்தேன். உங்களுக்கு தெரியும், ஆனா நடிக்கிறீ பாருங்க. அவதான் நடிக்கிறான்னு பார்த்தா நீங்க
இல்லை நாரதரே, நீங்கள் நடத்திய நாடகத்தை அடியனும் தொடர வேண்டும்.
நல்லா.
இல்லை என்றால் அது வரைக்கும் அப்படி இல்லாட்டி அது வரைக்கும் நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் நல்லா இல்லைன்னு சொல்லிடக்கூடாது.
அதுதானே அதுதானே இயல்பு. அல்ல முருகா ரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு பேசுனேன்.
வள்ளியை பார்த்திருப்பீர்கள், சரி, திருமணத்தை தொட்டு பேசியிருப்பீர்கள். மாட்டேன் இருப்பாளே, அதான் ஏன் மாட்டேங்கிறது?
ஆமா, எல்லாம் தெரியுது உங்களுக்கு. ஏன்
நீங்க அந்த விஷயத்துக்கு உள்ள வந்து ஏதாவது கோளாறு பண்ணிருவீங்களோ?
நான் பயம் வந்துருச்சு.
ஏன்னா நீங்க பிரம்மச்சாரி, சம்சாரின்னா அந்த அருமை தெரியும்.
ம் ம் ம்
இப்ப ராமனே பாருங்க, சுக்ரீவனை விட திறமையான ஆள் வாலிதான்.
நானே ஐம்பத்தி ரெண்டு கட்டினாலு நீங்க வந்து அந்த விஷயத்துக்குன்னு எனக்கு புள்ளி வைக்கிறீங்க. நீங்க அவன் நினைச்சிருப்பா அறியாமையில
இல்ல இல்ல கட்டலாம், கட்டுறது என்ன முடியாம இருக்கு.
கடைசி ஐம்பத்தொன்னு கொடுத்துட்டேங்கிறீங்களா? அது சரிதான்.
இப்ப எல்லாம் நம்ம ஏண்டல ஒப்படைச்சிட்டீங்க.
நம்ம ஆ ஆமா ஆமா, நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க. அறுபது படிக்கட்டா இருக்க மாதிரி அது மாதிரி அதுவும் இருக்குல்ல.
கடுமையான சுமைகள்.
ஆ சுமையின் காரணமாத்தான் பிரம்மச்சாரி தானே, அதெல்லாம் சாப விமோச்சனம்
ஆமா, அது ஒரு சில நேரம் ஒரு சில நேரத்தில் சுகமான சுமையாக தெரிந்தது.
இருக்கு.
இப்பொழுது இப்ப சுமக்க முடியாத சுமையாக இருக்கிறது.
சோகத்துக்குள்ள ஒரு சுகம் இருக்குல்ல.
சரி நாரதரே, இந்த வாலி போய் ராமன் போய் வாலிகிட்டே கேட்டிருக்கலாம், இந்த மாதிரி என் பொண்டாட்டிய அடுத்துட்டு போயிட்டா உங்களுடைய உதவி வேணும் அப்படின்னு சொல்லி.
ஆமா,
ஆனா சுக்ரீவன் தான் போய் கேட்டார். ஏன் தெரியுங்களா?
ஏன்
சுக்ரீவனுக்கு தான் தெரியும் அந்த அருமை என்னன்னு.
மனைவியை இழந்தது?
ஆஹ் அது போல இந்த சம்சாரின்னா தெரியும், ஒரு பெண்ணை எப்படி கொண்டு போய் பேசி சரி பண்ணி ஒரு
அதெல்லாம் மேலே திட்டமிட்டப்பட்ட கதை. வாலியா யாரு வரணும், சுக்கிரவனா யாரு வரணும், ராம யார்கிட்ட போய் தொடணும், கதை ஆசிரியர்னு ஒருத்தர் இருப்பார்ல,
நடந்தே முடிஞ்சதுக்கு அப்புறம் எழுதல. ராமாயணம் நடக்கிறதுக்கு முன்னாடி எழுதியது.
நடக்கிறதுக்கு முன்னாலே எழுதியாச்சு. எழுது காரணமே நான் தான் அப்படின்னா யார் யாருக்கு என்னென்ன கதாபாத்திரம், யார் யார் எங்கெங்க போகணும், என்ன பண்ணணும்னு அதை கொண்டாந்து காரணம் காட்டுறீங்க பாருங்க.
ஆமா,
உங்களுக்கு இருக்கு சுவை இல்லாம
இருந்தாலும் அதுல எவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கு பாருங்க சொல்லும் போது. அது போல இப்ப இந்த இடத்துலயும் நீங்க பிரம்மச்சாரி போய் இந்த பொண்ணு விஷயமா பேசும்போது அந்த பிள்ளை மாட்டேன்னு தான் சொல்லும்.
அப்படி சொல்லல. காரணம் என்னன்னா மனசுக்குள்ள ஆசை இருக்கு, இவர்கிட்ட பேசி ஏன் நேரத்தை வீணடிப்பானே, அதனால பிடிக்கலன்னு சொன்னோம்னா கோவப்படுவாரு.
சரி, ஓ ஓ
நேரா போய் என்ன நீங்க எப்படி கிளம்புறீங்க என்ன
இல்ல அந்த பொண்ணு மாதிரி நானும் வேகமா போகணும்ல.
அப்படிலாம் நீங்க போக முடியாது, வாங்க.
சரி, என்ன நான் என்ன செய்ய வேண்டும்?
அதனால உருமாற வேண்டும். அவளுடைய ஆச்சாரம் குன்றாமல் யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் உங்களை நாத.
ஓ, பூலோகத்திலே சாதாரண மானிடர் போல செல்ல வேண்டும். சரி,
அதனால வேடுவனாக சென்று மான்குட்டி வந்திருப்பதாக வழக்கு வைத்து அழைத்து வாருங்கள் திருத்தணிகைக்கு.
நல்லா சிவன் நல முடியும்.
எட்டு வகை திருமணத்துல காந்தர்வம் புரியணும்.
பாமாலை பாடி மூன்று மாலைகளோடு வாங்க.
பூமாலை ரெண்டோடு வருகிறேன்.
ஒரு ஒரு மாலை சாமிக்கு பொண்ணுமில்ல, பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு ஒன்று, சாமிக்கு ஒண்ணுமில்ல, மூன்று மாலையோட மும்மாலை கொண்டு வந்துடுங்க.
சரி, ஆமா அவசியம் கொண்டு வர்றேன்.
உங்களுக்கு இங்கு சென்றாலும் புகழ் மாலை காத்து நொடியில் வேடுவனா வருவீங்க.
நல்ல வைகனே, வாருங்கள்.
கணப்பொழுதில் வருவீங்க.